வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து பதினெட்டாவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன என்பதையும் நந்தி கலம்பகம் என்ற நூல் குறித்த ஒரு சில செய்திகளையும் இந்த பதிவில் பார்த்துட்டு அதற்கு பிறகு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் பார்க்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பல வகை பாடல்களையும் கலந்து பாடப்படக்கூடிய ஒரு இலக்கியமாக இந்த கலம்பகத்தை குறிப்பிடுறாங்க. இந்த கலம்பகம் அப்படிங்கிறது அந்தாதி தொடை அமைய பாடப்பட்ட இலக்கியம். அந்தாதி அப்படிங்கிறது ஒரு பாட்டினுடைய அந்தம், ஒரு பாட்டுடைய முடிவு. அதாவது அது ஒரு சொல்லாக இருக்கலாம் அல்லது அந்த பாட்டோட கடைசி வரியாக கூட இருக்கலாம். அது அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு ஆதியாக, அதாவது தொடக்கமாக வரும்படி தொடுப்பது. தொடுப்பதுன்னா தெரியும் தானே, ஒன்று ஒன்றோட இந்த கடைசி பாட்டு அடுத்த பாட்டோட ஜா ஜாயிண்ட் ஆகிறது, அந்த பாட்டு அதுக்கு அடுத்த பாட்டோட அந்த மாதிரி இணை இணைஞ்சு இணைஞ்சு வர்றது, அதை தொடுக்கிறது. மாலை எப்படி தொடுக்கிறோம் அந்த மாதிரி வரிசையாக அமையும். அப்படியாக ஒரு பாடலினுடைய இறுதி அடுத்த பாடலுக்கு ஆதியாக, அதாவது ஒரு பாட்டுடைய அந்தம் அடுத்த பாடலுக்கு ஆதியாக அமையக்கூடிய அந்த அமைப்பில் அமைந்தது தான் இந்த கலம்பகம். அது மட்டும் இல்லாமல் அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படக்கூடிய ஒரு இலக்கியமாக இந்த கலம்பகத்தை குறிப்பிடுறாங்க. கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம்னா பன்னிரெண்டு, பகம்னா ஆறு, இப்படியாக மொத்தம் பதினெட்டு உறுப்புகள் கலந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பதினெட்டு உறுப்புகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. புய்ய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது. இதுதான் அதனுடைய பதினெட்டு உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நந்தி கலம்பகத்தை பற்றி பார்க்குறப்போ தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமை இந்த நந்தி கலம்பகத்துக்கு உண்டு. இந்த நந்தி கலம்பகத்தினுடைய பாட்டுடை தலைவன், அதாவது ஹீரோ, கதாநாயகன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவரசன். அது மட்டும் இல்லாமல் இந்த நந்தி கலம்பகத்தில் இந்த மூன்றாம் நந்திவர்மன் தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல பகைவர்களை ஜெயிச்சிருக்கிறான். அந்த ஜெயிச்ச அந்த வெற்றி அந்த வெற்றி வந்து மிகுதியாக இதில் பாடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ பாடலுக்கு போகலாம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் வந்து மடல் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே அமைஞ்சிருக்கு. முதல்ல மடல்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மடல் அப்படின்னா ஓலை, ஏதாவது மடல் எழுதுவாங்க, தலைவன் தலைவிக்கு மடல் எழுதுவாங்க அப்படி சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல மடல்னா அந்த அர்த்தம் இல்லை. இந்த இடத்துல மடல்னா என்ன அர்த்தம்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்புகிறான்னு வைங்களேன், எல்லா காலத்திலும் அது உண்டு. அப்படி விரும்பும்போது அந்த பெண் வந்து ஒத்துக்கலை, அந்த பொண்ணுக்கு இந்த ஆணினுடைய காதல் பிடிக்கலை, இந்த ஆணை பிடிக்கலை. அப்போ இந்த ஆண் என்ன பண்ணுவான்னா, அந்த பெண்ணை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணுவான்னா, அந்த ஊரில் பனைமரம் இருக்கும் இல்லையா, அந்த பனை மரத்தில் கருக்கு இருக்கும். அந்த பனங்கருக்க குதிரை மாதிரி செஞ்சு அதில் ஏறிக்குவான். அது ஏறிக்கிறது எப்படின்னா, அதோட இடுப்பில் இன்றைக்கி பொய்க்கால் குதிரைலாம் கட்டிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த குதிரை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே நின்றுக்கிட்டு அப்படியே நடந்து போவான் தெரு வழியாக. நடந்து போய் எல்லாரும் கூடுவாங்க இல்லையா, இந்த முச்சந்தி நாற்சந்தின்னு எல்லாரும் மக்கள் கூடக்கூடிய இடத்துல அந்த பனங்கருக்களை நின்றுருப்பான். அங்கே வந்து அந்த அவனுக்கு பிடிச்ச அந்த பெண்ணுடைய உருவத்தை ஓவியமாக வரைஞ்சி வச்சுருப்பான். அப்போது அதை பார்த்துட்டு அது வந்து ஒரு உயிர் விட துணிவது போல் அந்த பனங்கருக்கு நடக்க நடக்க ரத்தமெல்லாம் வெளிப்படும், அப்புறம் இறந்து போயிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி நடக்காது. நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்து அந்த தலைவிக்கு புரிய வச்சு அந்த தலைவனுக்கு தலைவியை திருமணம் செஞ்சு வச்சுருவாங்க. இதுக்கு பேர் தான் மடலேறுதல் அப்படின்னு பேர். அதாவது மடலேறுவேன் அப்படின்னு சொன்னாலே அந்த பெண் வேறு வழி இல்லாமல் அந்த ஆணை திருமணம் செய்து கொள்வாள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்த ஒரு காலகட்டம். இப்போ அந்த மடல் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு தலைவன் வந்து பாடக்கூடிய வகையில் ஒரு பாட்டு அமைஞ்சிருக்கு. பாடலை பார்க்கலாம். ஆள்குலாம் கடற்படை அவனி நாரணன், தோள் குலாம் மதுமலர் தொண்டை வாய்ச்சியர், வாட்குலாம் கண்ணினால் வளைத்த மம்மர் நோய் மீட்கலாம் மடல் கையில் விரவும் ஆகிலே. இந்த இடத்துல ஆள்குலாம் கடற்படை அவனி நாரணன் அப்படின்னு நந்தி மன்னன் சொல்கிறாங்க. ஆள் குலாம், ஆள்னா இங்கே வீரர்கள் அப்படின்னு பொருள். அப்படி வீரர்களுடைய குலாம்னா கூட்டம், அந்த வீரர்களுடைய கூட்டம் அல்லது வீரர்கள் விளங்கக்கூடிய கடல் படையுடைய அவனி நாரணன். அவனினா இந்த உலகம், அந்த உலகத்தை காக்கக்கூடிய நாரணன் அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா திருமாலை சொல்லுவாங்க. அப்படி திருமாலுக்கு நிகரானவனாக இந்த பாடல்ல நந்தி மன்னனை குறிப்பிடுறாங்க. எப்படி வீரர்கள் விளங்கக்கூடிய கடற்படையை வைத்திருக்கிறான் நந்தி மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்களேன். தோல் குலாம் மதுமலர் தொண்டை வாய்ச்சியர். அந்த அந்த வீரர்கள் விளங்கக்கூடிய கடற்படையை வைத்திருப்பான் இல்லையா நந்தி மன்னன், அந்த மண் நந்தி மன் நந்தி மன்னனுடைய தோல் விளங்க தோள்களில் மதுமலர் தொண்டை வாய்ச்சி, அதாவது நல்லா தேனுள்ள மலர் மாலை அணிந்திருக்கிறான். அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா சிவப்பாக இருக்கும். அதாவது இந்த தொண்டைக்கனி மாதிரி கொவ்வைக்கனி மாதிரி இருக்குமா, அது மாதிரி வாயுடையவர்களாக பெண்கள். அதாவது நந்தி மன்னன் அணிஞ்சிருக்கக்கூடிய மாலை ரொம்ப சிவப்பாக இருக்கும். அது எப்படி இருக்குதான், இந்த இப்போ அவன் விரும்பக்கூடிய பெண்ணுடைய வாய் மாதிரி இருக்குது, அந்த கொவ்வைக்கனி போல் இருக்கிறது. அதாவது அந்த நந்தி மன்னனுடைய மாலை போன்ற வாயை உடைய மகளிர், அது எப்படி சிகப்பாக இருக்குமோ அந்த நந்தி மன்னன் தோளில் அணிந்துள்ள மாலை எப்படி சிவந்து கிடக்கிறதோ அது மாதிரி அந்த கொவ்வை பழம் மாதிரி ஆன வாயுடைய அந்த மகளிர் என்ன பண்ணுறாங்கன்னா வாள்குலாம் கண்ணினால், அவங்க வாள் மாதிரி கண், அப்படியே வாள் மாதிரி கண்ணு குத்தி கிழிச்சிருமா இவனை. அந்த வாள் போன்ற கண்களால் நம்மை மயக்கிய மயக்க நோயிலிருந்து, நம்ம வளைத்த மம்மர் நோய், நம்மளை மயக்கமடைய செய்துட்டாங்க. அப்போ இதிலிருந்து மீட்கணும், இந்த நோயிலிருந்து நம்ம வெளியில் வரணும், இந்த மயக்கத்திலிருந்து வெளியில் வரணும்னா ஒரே வழி என்ன, மடல் கையில் விரவுமாகலே, நாம் வந்து மடல் ஏறணும். அப்போது அந்த வாள் போன்ற கண்களால் அந்த பெண் நம்மளை மயக்கணும் இல்லையா, அந்த மயக்க நோயிலிருந்து நம்ம மீளணும்னா நம்ம கையில் பனை மடலாலான குதிரை இருந்தால் தான் முடியும், வேற வழியே இல்லை. அப்போ அதற்கான முயற்சியில் நாம் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தலைவன் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல தொண்டை வாய்ச்சியர் அப்படிங்கிறது கொவ்வைக்கனி போன்ற வாயுடைய மகளிர்னு அர்த்தம். சரி, இப்போ அந்த பாடலுடைய பொருளை மறுபடியும் சொல்கிற பாருங்க. அதாவது வீரர்கள் விளங்கக்கூடிய கடற்படையை வைத்திருக்கக்கூடியவன் இந்த நந்தி மன்னன். அவனுடைய தோள்களில் மாலை அணிந்திருக்கிறான். அந்த மாலை நல்லா நல்லா சிவந்திருக்கிறது. அந்த மாலை மாதிரி சிவந்திருக்கக்கூடிய வாயையுடைய பெண், அந்த பெண் என்ன பண்ணுறா, அவளுடைய வாள் மாதிரி கண்களால் இந்த இந்த தலைவனை வந்து இது பண்ணுறாளாம், மயக்க வைக்கிறாளாம். அப்போ அந்த தலைவன் சொல்கிறான், இந்த மயக்க நோயிலிருந்து நம்மளை நாம் மீட்கணும் அப்படின்னா ஒரே வழி மடலேறது தான். பனை மடலாலான அந்த குதிரை பொருந்துமானால் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படிப்பட்ட சூழலில் பாடப்பட்டதுன்னு சொல்கிறாங்கன்னா, தோழிகிட்ட போய் தலைவன் சொல்கிறான், நான் அந்த மாதிரி தலைவியை திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனால் அவள் ஒத்துக்கவே மாட்டேங்கிறா அப்படிங்கிறப்போ இப்போ தோழியும் ஏதாவது சொல்லுவாள். அப்போ சொல்கிறான், இனி தலைவியை பெறுவதற்கு மடலே மடலேறது தான் முக்கியம் அப்படின்னு. இந்த வார்த்தையை போய் தோழி சொன்னாலே தலைவி ஒத்துக்குவான். அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, எப்படியாவது தலைவி அடையணும் அப்படிங்கிறதுக்காக பனை மடலில் செய்த குதிரையில் அந்த தலைவியினுடைய உருத உருவத்தை எழுதிய படத்தை கட்டி அந்த குதிரையின் மேலே ஏறி ஊர் நடுவில் நிற்கிறது. அதை பார்த்து அரசனோ அல்லது சான்றோரோ அந்த தலைவியை தலைவனுக்கு திருமணம் செய்து வைப்பாங்க. அப்போது இந்த தோழிகிட்ட சொல்கிறான், உன் தலைவி மட்டும் என்ன திருமணம் பண்ணிக்கல அப்படின்னா நான் மடல் ஏறிடுவேன். இதை சொன்னாலே அந்த தலைவி உடன்பட்டு விடுவாள் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் தோழிகிட்ட அந்த தலைவன் சொல்லக்கூடிய வகையில், தலைவியை நான் கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நான் இந்த மாதிரி மடல் ஏறுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இது மாதிரியான பாடல் தான் அந்த பாடல். அதாவது வீரர்கள் விளங்கக்கூடிய கடற்படையுடைய நந்தி மன்னனுடைய தோளில் விளங்கக்கூடிய அந்த மாலை மாதிரி வாயுடைய மகளிர் தன்னுடைய வாள் போன்ற அந்த கண்களால் மயக்கிட்டாங்க. அதிலிருந்து மீளணும்னா பனை மடலில் குதிரை ஏறணும். அதுதான் பாட்டு.